Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
ஏற்கனவே ஒரு திட்டமிட்டு தான் செஞ்சிருக்காரு. அப்படி திட்டமிட்டு செய்கிற போது அந்த அருவாளை எங்கிருந்து கொண்டு வந்தாரு, பின்னாடி இல்ல பல பேர் இருக்காங்களா, அவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன ரோல் இருக்குது, இது எல்லாமே அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம்னால
யார் இந்த சதி திட்டத்தை தீட்டியிருப்பாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு சார்.
கடந்த மே மாதத்துல எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காதலை வந்து எங்க தம்பி வந்து surjith வந்து அப்பா அம்மாட்ட சொல்லிருக்காங்க.
வீட்ல.
அப்பா அம்மா என்கிட்ட கேட்ட போது நான் இல்லைன்னு சொல்லிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ஓகே.
அப்படின்னு என்ன அர்த்தம்னா மே மாதத்திலேயே பெற்றோருக்கு தெரியும்.
ஆமா.
இப்ப surjith வந்து இவரை பார்த்து மச்சான்னு கூப்பிடுறது இதெல்லாம் வந்து வழக்கம் போட்டு சொல்லிருக்காங்க, எல்லாருமே சொல்லிருக்காங்க. அப்ப இப்படி எல்லாம் இருந்து கொண்டே ஒரு சதிவலை பண்ணிருக்கான்னு தெரியுது போறாமே.
ஓ.
அப்ப பெற்றோருக்கும் சுர்ஜித்துக்கும் கூட சேர்ந்து இந்த சாதிங்கிற கட்டமைப்போட இருக்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்து பின்னணி இருக்கக்கூடிய ஒரு பல பேர் இருக்காங்க போறாமே.
ம்.
அப்ப அவர்கள் கூட இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த களத்துக்கு போயிருந்த போதுதான் அவங்க அப்பாவை கைது பண்ணாங்க. அப்பொழுதும் கூட அம்மாவை கைது பண்ணல. நாம என்ன சொல்றோம்னா அந்த முதல் தகவல் அறிக்கையிலேயே அம்மாவுடைய பேரும் இருக்குது. இந்த வழக்குல வந்து சுபஸ்ரீ 6 ஆண்டு காதலித்தவர் தன் பெற்றோரை காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்றாருன்றது அவருடைய பேட்டியிலே தெரிஞ்சு போறாமே.
சுபாஷினியா சார்?
நீங்க திவ்யா இளவரசுடைய வழக்காகட்டும், அல்லது கோகுல்ராஜ் வழக்குல இருக்கிற சுவாதி ஆகட்டும், அல்லது மற்றவெல்லாம் ஆகட்டும், பாத்தீங்கன்னா அந்த சாதிய கட்டமைப்புக்குள்ள இருக்கிற போது அதை விட்டு அவங்களால் வெளிவர முடியாது.
ஆ.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த வழக்கறிஞரும் கவின் தரப்பு வழக்கறிஞருமான திரு பாப்பா மோகன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோட நம்ம பேசலாம். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம். வணக்கம்.
சார், இந்த கவின் கொலை வழக்கு சம்பந்தமா நேற்று இரவு வந்து surjith மற்றும் சரவணன் கிட்டத்தட்ட நேற்று இரவு முழுவதும் விடிய விடிய சிபிசிஐடி தரப்புல விசாரணை நடத்தப்பட்டுச்சு. விசாரணையோட நிலவரம் தற்போது என்னவா இருக்கு சார்?
இது வந்து அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்ட பின்னால போலீஸ் காவல கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்காக கொடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து அவர்கள் 24 மணி நேரத்துல வந்து அவர் ரிமாண்ட் பண்ண இப்ப சட்டப்படி அடிப்படையில் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இருவரையுமே வந்து இப்ப 40 நாட்களுக்குள்ளார வந்து இந்த வழக்கு சம்பந்தமான பல விவரங்கள் வந்து அவங்களுக்கு மட்டுமே தெரியும். ஏன்னா அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வர சொல்றதுக்கு முன்னாலேயே அருவாள் வைக்கப்பட்டிருக்கு மரத்துல போறாமே. ஆகவே ஏற்கனவே ஒரு திட்டமிட்டு தான் செஞ்சிருக்காரு. அப்படி திட்டமிட்டு செய்கிற போது அந்த அருவாளை எங்கிருந்து கொண்டு வந்தாரு, பின்னாடியில பல பேர் இருக்காங்களா, அவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன ரோல் இருக்குது, இது எல்லாமே அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம்னால the fact within the knowledge of accused சொல்லுவாங்க. அதை வந்து மீண்டும் வந்து காவல்துறையுடைய பொறுப்புக்கு எடுத்து விசாரிக்கிற போது தான் தெரிய வரும். ஆகவே சட்டத்தின் அடிப்படையில வந்து அவங்களை வந்து சிபிசிஐடி வந்து போலீஸ் காவலுக்கு கேட்டு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து அதன் அடிப்படையில தான் எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அந்த 2 days கொடுத்திருக்காங்க. வந்து இன்னையோட முடியாது. அதுக்கு பின்புதான் நாம தெரிஞ்சுக்க முடியும் என்ன சொல்லிருக்காங்க போறாமே. ஒரு பக்கம் புலன் விசாரணை என்பது வேறு, அக்யூஸ்ட கூப்பிட்டு விசாரிக்கிறது வேறு. ஏன்னா அவர்கிட்ட கேட்கறதுக்கு வந்து சட்டப்படி உரிமை இருக்கு போறாமே. அந்த அடிப்படை தான் கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு பின்புதான் தெரியும்.
இந்த கவின் கொலை வழக்கு ஏற்கனவே வந்து சதி திட்டம் தீட்டப்பட்டு கூலிப்படை அனுப்பி இந்த கொலைக்கு வந்து சதி திட்டம் தீட்டப்பட்டதா வந்து ஒரு தரப்புல பேசப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில இப்ப நீங்க சொல்றது போலயும் இருக்குது. யார் இந்த சதி திட்டத்தை தீட்டியிருப்பாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு சார்.
இன்வெஸ்டிகேஷன் இருக்கிற போது நாம வந்து யூகத்தின் அடிப்படையில பேச முடியாது. ஆனா நடந்திருக்கிற சம்பவங்கள் வந்து சுபஸ்ரீ கொடுத்திருக்கக்கூடிய, சுபாஷ் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க 6 ஆண்டுகள் காதலித்தோம்.
பேச முடியாது. ம்.
அது மட்டுமல்ல, கடந்த மே மாதத்துல எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காதலை வந்து எங்க தம்பி வந்து surjith வந்து அப்பா அம்மாட்ட சொல்லிருக்காங்க.
ம். வீட்ல.
அப்பா அம்மா என்கிட்ட கேட்ட போது நான் இல்லைன்னு சொல்லிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ஓகே.
அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மே மாதத்திலேயே பெற்றோருக்கு தெரியும்.
ஆமா.
அப்ப பெற்றோர் 2 பேருமே காவல்துறை இருக்கக்கூடியவர்கள்.
ஆமா.
அப்ப அந்த அடிப்படையில இப்ப surjith வந்து இவரை பார்த்து மச்சான்னு கூப்பிடுறது இதெல்லாம் வந்து வழக்கம் போட்டு சொல்லிருக்காங்க, எல்லாருமே சொல்லிருக்காங்க. அப்ப இப்படி எல்லாம் இருந்து கொண்டே ஒரு சதிவலை பெண்ணிருக்கான்னு தெரியுது போறாமே.
ஓகே.
அப்ப பெற்றோருக்கும் சுர்ஜித்துக்கும் கூட சேர்ந்து இந்த இப்ப தெரிஞ்சிருக்க நடந்திருக்கக்கூடிய பல வந்து ஆணவ கொலைகள்ல போனா பார்த்தோம்னா, இந்த சாதிங்கிற கட்டமைப்போட இருக்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்து பின்னணி இருக்கக்கூடிய ஒரு பல பேர் இருக்காங்க போறாமே.
ம்.
அப்ப அவர்கள் கூட இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆகவேதான் வந்து இப்ப புலன் விசாரணை செய்கிற போது அந்த ஒரு பகுதி மட்டுமல்ல, அவங்க அப்பா அம்மையும் விசாரிக்கிற போது உண்மை தெரியும். இது மட்டும் அல்லாமல் அந்த தொலைபேசி தொடர்பெல்லாம் இருக்குது. இப்ப வந்து இந்த 3 மாத காலத்துல இருக்கக்கூடிய தொடர்புகள் எல்லாம் வச்சு ஒட்டுமொத்தமா பாக்குற போதுதான் இன்வெஸ்டிகேஷன்ல வந்து cumulative analysis the investigation will reveal that there is a larger conspiracy with other persons or not தெரிய வரும்.
ஆமா. <coughs>
ஆகவே நான் இப்போ அந்த வழக்குல வந்து ஒரு சிறப்பு வழக்கினாக நீங்க வந்து வாதாடணும்னு சொல்லி கேட்டு இந்த சட்டத்தின் அடிப்படையில வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில வந்து விதி 4 உபரி 5 பிரகாரம் பாதிக்கப்பட்டவர் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு வந்து விண்ணப்பம் கொடுத்து அதன் பேர்ல தான் என்ன நியமிப்பாங்க. அந்த அடிப்படையில வந்து ஒரு காலம் அதற்கு வருகிற போது நான் இப்ப வந்து யூகத்திலாம் பேசக்கூடாது போறாமே.
ம்.
இன்வெஸ்டிகேஷன் எப்படி போகுது, அந்த இன்வெஸ்டிகேஷன் நியாயமா இல்லை என்று சொன்னால் அதை வந்து எப்படி அதை மாற்றி அமைப்பதுங்கிறத மட்டும்தான் நான் வந்து பேச முடியும். ஆகவே இந்த காவலுக்கு எடுத்து விசாரித்துக்கு பின்னாலதான் நான் அந்த விசாரணை சொல்ல முடியும். ஆனா எனக்கு தெரிய இது போன்றிருக்கிற வழக்குகள்ல இந்த சாதியை கட்டமைப்பு கொண்டிருக்கக்கூடிய சில கட்ட பஞ்சாயத்துகள், சில முக்கியமான தலைவர்கள், சாதி உரிமைக்கூடிய கும்பல் பூரா இருக்காங்க. அவங்களுடைய தொடர்ந்து இருக்கக்கூடிய துன்புறுத்தல்கள், அது வலியுறுத்தல்கள் பூரா நிச்சயம் இருக்குன்னு மட்டும் தெரியுது. ஆகவே விசாரணை தொடரட்டும். நாளை அவர்களை மீண்டும் ரிமாண்ட் பண்ணதுக்கு பிறகு என்ன அவங்க விசாரிச்சாங்கன்னு தெரிஞ்சுட்டு தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார். இந்த நீங்க பேசும்போது குறிப்பிட்டிருந்தீங்க, கவின் வந்து சுர்ஜித்தை மச்சான் கூப்பிட்டாரா இல்ல surjith கவினை மச்சான் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடந்துச்சா சார்?
இல்ல இல்ல, அது வந்து surjith தான் கூப்பிட்டுருக்காரு.
தகவல்.
surjith தான் கூப்பிட்டதாக அவங்க சொல்றாங்க.
பேசுங்க சார், தொடர்ந்து.
வெளிப்படையாக பேசுகிற போது ஒன்று, ஆனா மனதுக்குள்ள இருக்கிற வக்கிரங்கிறது ஒன்று. அந்த மனதுக்குள்ள இருக்கக்கூடிய வக்கிரம் தான் அந்த சாதிய பாகுபாடு போறாமே.
தூண்டி.
ஆகவே ஒரு ஆமா, அதனால அதுல இருந்து வரக்கூடியதான் போறாமே.
ஆ.
அது வெளியே வந்து தன்னுடைய சகோதரி பேசுறாங்கிறது இருக்கிறதுனால அந்த மாதிரி பேசிக்கிட்டே உள்ளுக்குள்ள கூடிய வக்கிரம் இருக்குல்லங்க, அந்த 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 வக்கிரமத்தை வந்து கூட இருக்கக்கூடிய சாதிய சக்திகள் போறான் நிச்சயமா கூதிட்டு விட்டுருப்பாங்க. அதை வந்து நம்ம ஒரு புலன் விசாரணை தெரிஞ்சுக்க முடியும். ஒரு கால் இந்த புலன் விசாரணை செய்யாவிட்டால் அதை கொண்டு வரக்கூடிய இது வந்து சக்தி நமக்கு உண்டு. அது வந்து பின்னால என்னன்னு தெரிஞ்சுட்டு தான் நம்ம தொடர முடியும்.
கண்டிப்பா சார். இப்போ இந்த கொலை வழக்கை பொறுத்தளவுல குறிப்பா வந்து இன்னைக்கு ஆளும் அரசு வந்து தன்னை சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எந்த இடத்துல பேசினாலும் சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்றாங்க. தூத்துக்குடி வரைக்கும் முதலமைச்சர் போயிருக்கிறாரு. ஆனா அங்கிருந்து கூட அவரால் தொலைபேசியில தான் தொடர்பு கொள்ள முடியுது. அது மட்டும் இல்லாம கூட்டணி கட்சிகளே வலியுறுத்துறாங்க, இது ஆணவ படுகொலை தொடர்பா தனி சட்டம் இயற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நேரடியாக போய் முன்வைக்கிறாங்க. சங்கர் கௌசல்யா கொலை வழக்குல பாதிக்கப்பட்டு அதுல இருந்து மீண்டு வந்த அந்த பெண் பல்வேறு இடங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்றாங்க. அவங்களும் தனி சட்டம் வேணும் கோருறாங்க. ஆனாலுமே தொடர்ந்து இந்த சமூக நீதி அரசின் மௌனம் எப்படி இத பாக்குறது சார்?
அதனால சரியான கேள்வி கேட்டீங்க. ஏன்னா இது வந்து இன்டர்நெட் வந்திருக்கிற விஷயமெல்லாம் கிடையாது. நீங்க கண்ணகி முருகேசன் வழக்கு 22 ஆண்டுகளுக்கு நடந்தக்கூடிய கண்ணகி முருகேசன் வழக்கிலிருந்து நம்ம நீங்க தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னா, அது வந்து சங்கர் கௌசல்யா வழக்காகட்டும், அல்லது இளவரசர் திவ்யாவுடைய வழக்காகட்டும், அதே போல் கோகுல்ராஜ் வழக்காகட்டும், அல்லது இன்னொரு கூடிய பல வழக்குகள் பார்த்தீங்கன்னா இவைகளுக்கு பின்னணி என்னன்னு கேட்டா சாதிய கட்டமைப்பு தான் போறாமே. அதுல குறிப்பாக பெண்கள் அவர்கள் வயது வந்த பின்னால் தாங்கள் விரும்புகிற ஒரு காதலனை அல்லது தன்னுடைய வந்து லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை என்பது அடிப்படை உரிமை என்கிறத சொல்றோம். சுப்ரீம் கோர்ட்ல பல வழக்குகளை பூரா தீர்ப்பளிச்சிருக்காங்க பொறாமே. 2006ஆம் ஆண்டு வந்து அதார் சிங் வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் யூபிங்கிற வழக்குல ஒரு வயது வந்த ஆணும் ஒரு வயது வந்த பெண்ணும் தான் விரும்புகிறவர்களை வந்து தேர்ந்தெடுத்துக் கொள்வது என்பது அவருடைய அடிப்படை உரிமை. அது அதுல பெற்றோருக்கு விருப்பம் இல்லை மட்டும் அவங்க தவிர்த்துக்கலாமே தவிர அவங்க எக்காரணத்தை கொண்டும் அதை வன்மம் வைத்துக் கொண்டு கட்ட பஞ்சாயத்தை கூட்டுவது தவிர்ப்பது மட்டுமல்ல, காவல்துறையே பிரித்து வைக்கிறார்கள். இது தவறான அணுகுமுறை. ஆகவே இந்த சமூகத்துல வந்து சாதி என்பதுதான் சமுதாயத்துடைய முன்னேற்றத்துக்கு தடைக்கலாக இருக்கிறது. ஆகவே காதல் திருமணம் செய்கிற போது அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் கூட சொன்னாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக சட்ட கமிஷன் 242வது லா கமிஷன் வந்து இவைகளெல்லாம் ஆய்வு செய்துதான் இதற்கென்று ஒரு தனி மசோதா வேணும்னு சொல்லி அது 2012ஆம் ஆண்டு ராஜ்யசபால வந்து முன்மொழியப்பட்டது. அந்த சட்ட திருத்தத்துல வந்து வயது வந்த ஆண் வயது வந்த பெண் அவங்க எந்த சாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அதில் தடை செய்யக்கூடியவர்களை வந்து சட்டத்தின்படி அவரை கொண்டு நிறுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டது. ஆனா துரதிருஷ்டவசமா என்னாச்சுன்னா அது கிடப்பிலே போடப்பட்டு விட்டது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு ஆணவ கொலையை தடுப்பதற்கான சட்டம் இயற்றிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி பேசக்கூடிய அரசாங்கங்கிறது என்னன்னா, ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்க்கிற போது, அது கல்வியிலேயோ நீட்டிலேயோ மாநில உரிமையை பற்றி பேசுகிற போதோ, அது ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிற போதெல்லாம் செய்யறாங்க, நாம் இல்லைன்னு சொல்லல. ஆனால் சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பெரியாருடைய நெஞ்சில் குத்திருக்கக்கூடிய முள்ளுன்னு சொன்னாரு, அம்பேத்கர் சொன்னாரு.
முள்ளு.
அம்பேத்கருக்காகவும் பெரியாருக்காகவும் விருது கொடுக்கக்கூடிய இந்த ஆட்சி தேர்தல் வாக்குறுதி கொடுத்து விட்டு 4 ஆண்டு காலமாய் அதை பற்றி பேசாமல் இருப்பது மட்டுமல்ல, அது தேவையில்லாதது என்று சொல்வது என்பது நிச்சயமா கண்டனத்துக்குரியது. சங்கர் கௌசல்யா பொறுத்த வரைக்கும் நீங்க பார்க்கலாம். இப்ப என்னன்னா, இந்த வழக்குல வந்து சுபஸ்ரீ 6 ஆண்டு காதலித்தவர் தன் பெற்றோரை காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்றாருன்றது அவருடைய பேட்டியிலே தெரிஞ்சு போறாமே.
சுபாஷ்.
நீங்க திவ்யா இளவரசருடைய வழக்காகட்டும், அல்லது கோகுல்ராஜ் வழக்குல இருக்கிற சுவாதி ஆகட்டும், அல்லது மற்றவெல்லாம் ஆகட்டும், பாத்தீங்கன்னா அந்த சாதிய கட்டமைப்புக்குள்ள இருக்கிற போது அதை விட்டு அவங்களால வெளிவர முடியாது. ஆகவே தவிர்க்க முடியாம சில பேர் அவங்க அதுல வந்து அமிழ்ந்து போயிடுறாங்க. ஆனால் சங்கர் கௌசல்யா வழக்குல பாத்தீங்கன்னா அந்த கௌசல்யா வந்து பொறியியல் படித்தவர் தனக்கு ஏற்பட்டிருக்கிற கொடுமைக்காக அப்படி வீழ்ந்து விடாம நின்று முன்னால வந்து வெளியே வந்து ஒரு தனிச்சட்டம் வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் கருத்தரங்கு நடத்துறாங்க.
வெளியே வராங்க.
இதுதான் இன்றைக்கு தேவை. அந்த சாதிய கட்டமைப்புக்குள்ளேயே அமுகி போயிற போது அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களும் மற்ற சொல்றதை கேட்டு போயிடுவாங்க. அதை தான் நான் வந்து கோகுல்ராஜ் கேஸ்ல பார்த்தேன். இந்த சுவாதி வந்து புலன் விசாரணையின் போது உதவி செய்தவர். அவங்க சொல்லாம மட்டும் தான் கேஸே கிடையாது. இன்வெஸ்டிகேஷன்ல எல்லா விதமான உதவி செஞ்சாங்க. அவங்க தான் புகார் கொடுக்கிறதுக்காக ஸ்டேஷனுக்கு வந்தாங்க, அடையாள அமைப்புல காமிச்சாங்க, நீதிமன்றத்துல போய் வாக்குறுதி கொடுத்தாங்க, தன் கையெழுத்து ஒப்பிட்டு பார்க்க சொன்னாங்க. இவ்வளவும் செஞ்சவங்க ஒரு திருமணம் செஞ்ச பின்னால நீதிமன்றத்துல விசாரணைக்கு வருகிற போது உரிய பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால அங்க நீதிமன்றத்துல வந்து தன்னையே இல்லைன்னு சொல்றாங்க, கோகுல்ராஜ் யாருன்னு இல்லைன்னு சொல்றாங்க. அதுதான் இங்க பாக்குறோம், முன்னாலே வந்துருச்சு போறாமே. அப்ப இந்த கட்டமைப்புக்குள்ள இருந்து உடைச்சு வெளியே வரும்னு சொன்னா நாம பேசக்கூடிய சமத்துவம் என்பது ஆண் பாலுக்கிடையே பாகுபாடு கூடாது என்பது, தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்பது, ஒரு பெண்ணுக்குரிய சுதந்திரம், லிபர்ட்டி, லைஃப் அண்ட் லிபர்ட்டின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் 21 இருக்கக்கூடிய வார்த்தை, இவங்களுக்கெல்லாம் பொருள் வேணும்னு சொன்னா பெண்ணை வந்து அடிமையாக வைக்கக்கூடிய காலம் இருக்கு பாருங்க. பெற்றோருக்கு அடிமையா இருக்கணும், அல்லது வந்து கணவனுக்கு அடிமையா இருக்கணும், அல்லது வந்து தன்னோட மகன்களுக்கு அடிமையா இருக்கணும். இந்த நிலை பெண்ணடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய முதல் கட்டம் தான் இந்த தான் விரும்புகிற ஒருவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை என்பது. ஒரு காலத்துல சதி இருந்தது, அது ஒழிக்கப்பட்டது. வரதட்சணை கொடுமை இருந்தது, அது சட்டம் இருக்குது, நடைமுறைக்கு இன்னும் முழுமையா வரல. அப்ப இதெல்லாம் வரணும்னு சொன்னாவே முதல்ல வந்து சமூகத்தினுடைய மனசாட்சி தட்டி எழுப்புறதுக்கு இது போன்ற விழிப்புணர்ச்சி வேணும். நம்ம இந்திய சமூகத்துல வந்து ஒரு அரசியல் சாசனம் இருக்கிறது. அந்த சாசனத்தின் பிரகாரம் வந்து இது சமய சார்பற்ற நாடு, இந்த நாட்டுல வந்து அனைவரும் சமம், equality before law, equal protection of law சொல்லுகிற போது பெண்ணுக்கு அந்த சமத்துவம் வேணும்னா தான் விரும்புகிற ஒருவரை தேர்ந்தெடுக்கிற உரிமை வேண்டும் என்று சொன்னால் சட்டத்தின் மூலமாகத்தான் முதல்ல கொண்டு வரணும். அதுதான் பெண்ணடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய முதல் கட்டம். அகமண முறையை ஒழித்தல் என்பதுதான் என்னுடைய அர்த்தம். சொந்த சாதிக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்வது என்பது அது வந்து அடிமைத்தனத்துக்கு விட்டுட்டு போகக்கூடிய ஒன்றாக தான் இருக்குது. அதை உடைத்து அதுல முதல் படிதான் இந்த காதல் திருமணம். ஆகவேதான் இது போன்ற திருமணம் வைக்கிற போது சட்டத்தின்படி அவர்களை காக்க வேண்டிய பொறுப்பு ஆட்சிக்கு உண்டு. ஆகவே சிறப்பு சட்டம் வேணும் ஏன் கேட்கிறோம்னா, இந்திய தண்டனை சட்டம் இருக்கிறது, வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறது. ஆனா குறிப்பாக ஒரு சாதியிலிருந்து மற்றொரு சாதி அவைகளை புறந்தள்ளி விட்டு விரும்புகிறவருக்கு தேர்ந்தெடுக்கிற போது நடக்கக்கூடிய கொடுமைகள் சாதாரணமானதல்ல. இன்னைக்கு கவினுடைய நிலைமைங்கிறது இவ்வளவு சட்டங்களுக்கு அப்புறமேலும் நாம கோகுல்ராஜ் கேஸ்ல வந்து தண்டனை வாங்கி கொடுத்தோம். மேட்டுப்பாளையத்துல ரெட்டை கொலை பண்ணா ஒருத்தன், அதுல தூதனை வாங்கி கொடுத்தோம். நீதிமன்றத்துல வாங்குற தீர்ப்புல மட்டும் அடங்கிறாது.
இது சமூகத்தில் இருக்கக்கூடிய விழிப்புணர்ச்சியை கொண்டு வர வேண்டும். அதற்கு முதல் கட்டமாக ஒரு தனி சிறப்பு சட்டம் இருந்தால் மட்டும்தான் இது போன்ற விளப்பட தடுக்க முடியும். ஆகவே தனிச்சட்டம் வேண்டும் என்பதை சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தொடரிலையாவது கொண்டு வர வேண்டும் என்பது மக்களுடைய விருப்பம். நம்மை போட்டிருக்கிற மனித உரிமை போராளிகள், சமத்துவத்துக்காக போராடக்கூடியவர்கள், சமூக நீதி பேசுவருடைய மிகப்பெரிய கோரிக்கையாகும்.
ஒரு பக்கம் சமூக நீதி அரசு என்று தன்னை வெளிப்படுத்திக்கக்கூடிய அரசு வந்து மௌனமா இருக்குது, அதை பத்தி நம்ம பேசணும். இன்னொரு பக்கம் இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நெல்லையில தான் பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா அவங்களால இது தொடர்பா ஒரு வலிமையான ஒரு குரல் அவங்களால கொடுக்க முடியல, ஒரு கண்டன பதிவு அவங்களால வெளியிட முடியல. இதை வந்து ஓட்டு அரசியலா பார்க்கலாமா சார்?
பார்க்கலாமா?
உண்மைதான். நீங்க சொல்றதுல வந்து உண்மையும் இருக்கிறது. அதே சமயத்துல வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து நேரடியா போனார், களத்துக்கு போனாரு.
ஆமா.
அவங்க பெற்றோட பேசுகிற போதுதான் அவங்க அப்பா எங்கிட்ட தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டார் போறாங்க. அப்ப நாங்க சொன்ன விஷயத்தை சொன்னோம். அப்பதான் இப்ப வந்து தேசிய வந்து தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தலைவர்கிட்டயே மனு கொடுத்திருக்காரு அவங்க அப்பா. அதே மாதிரி உண்மை அறியும் குழு போயிருக்காங்க. இப்ப நாம என்ன சொல்றோம்னா, இப்ப அவரு வந்து திருமாவளவன் அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இவர்கள் 3 பேரும் சேர்ந்து போய் இந்த தனிச்சட்டம் உடனே கொண்டு வரப்பட வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருப்பது என்பது வரவேற்கக்கூடியது. இது வெறும் வாக்குக்காகவோ ஓட்டுக்காகவோ மட்டும் தள்ளிப்படாம உணர்வு பூர்வமாக களத்துல கொண்டு போகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சாதி ஒழிப்பிற்கான சமூக நீதி அரசு என்பது உறுதிப்படுத்த முடியுங்கிறது என்னுடைய திடமான நம்பிக்கை போறாங்க.
இந்த வழக்கை பொறுத்தளவுல ஒரு விஷயம் இருக்கு சார், கவினுடைய அப்பாவுக்கு முறையான பாதுகாப்பு கொடுக்கப்படுதா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு சார். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரே வந்து இது போன்ற பல வழக்குகள் இவரால தான் வந்து நிறைய குற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவினுடைய அப்பா தரப்புலேயே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு முறையான பாதுகாப்பு இருக்கா சார்?
உண்மைதான், கரெக்டு தான். நீ சொல்றது உண்மைதான். அந்த ஆய்வாளரே பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த படுகொலை நடந்த பின்னால கவினுடைய அம்மா போய் புகார் கொடுக்கிற போது அவங்க தேவையில்லாமல் 3 மணி நேரம் அலைக்கழித்த நிலைமையே இருக்கு பாருங்க. அதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம் அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் பூரா சாதியமாக சட்டத்துக்கு புறமா இருந்திருக்காங்க அந்த பூராமே. ஆகவே இதுல வந்து நாம என்ன பார்க்கணும்னா, நிச்சயமாக வந்து கவினுடைய பெற்றோருக்கு மட்டுமல்ல சாட்சிகளுக்கு இதுல வந்து முறையான பாதுகாப்பு தரணும். அங்க இருக்கக்கூடிய சாட்சியமா இருக்கக்கூடிய சிசிடிவி போன்ற பதிவுகள் எல்லாம் முறைப்படுத்தப்படணும். அவங்களுக்கு இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சதித்திட்டம் இருப்பார், குற்றப்புற சதி, கான்ஸ்பிரசி, அதை முறையான விசாரணை செய்யணும். அதுக்காக தான் சிபிசிஐடி மாத்திருக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய விதிகள் 95ஆம் ஆண்டுல வந்து 7 உபப்பிரிவு 1ல சொல்றாங்க. என்னன்னா, இந்த மாதிரி வழக்குகளில் புலனாய்வு செய்யக்கூடிய டிஎஸ்பி, மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் என்பவர் சும்மா சாதாரணமா போடக்கூடாது. DSP having knowledge and experience இந்த ஆக்ட்னு சொல்றாங்க. இந்த சட்டத்தின் அடிப்படையில, வன்கொடுமை தடுப்பு சட்ட அடிப்படையில அனுபவமும் அறிவும் நுட்பமும் கொண்டிருக்கிறவர் தான் பதிவு பண்ணி சொல்றாங்க. அப்பேற்பட்ட அதிகாரி புலனாய்வு செய்தால் மட்டும்தான் இது போன்ற வழக்கில் உண்மை தொடங்கும். இல்லாவிட்டா நம்ம மாதிரி இருக்கிற வழக்கறிஞர், உங்களை போன்றிருக்கிற ஊடகங்கள் தான் உண்மையை கொண்டு முடியும். அதனாலதான் வந்து கோகுல்ராஜ் கேஸ்ல வந்து உங்களை போன்றிருக்கிற ஊடகத்தினுடைய வெளிச்சத்துலதான் நம்ம வந்து ஜெயிக்க வச்சோம். ஆகவே நாங்க வந்து என்ன கேட்கிறோம்னா, முறையான புலனாய்வு தேவை. அது மட்டுமல்ல, அந்த புலனாய்வோடு கூடி அதை மக்களிடத்துல விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். இப்ப ஒரு நபர் கமிஷன் போட்டாங்க நாங்குநேரில், அதுல சந்திரு அவருடைய வந்து அறிக்கை இருக்குது. அந்த அறிக்கையை பள்ளிக்கூடத்திலிருந்தே துவங்கணும். அந்த மாதிரி பள்ளிக்கூடத்திலிருந்தே துவங்கி ஒரு அறிவியலை கொண்டு வரணும். இப்ப புதிய கல்வி கொடுத்தது வந்து நீங்க சொல்லிருக்கீங்க, ஆர்டிகல் 51A பிரகாரம் to promote the scientific temper among the people சொல்றீங்க. அதை குழந்தைகளிடத்தே கொண்டு வரணும். பாரதி பாடியதை போல சாதிகள் இல்லாடி பாப்பா கூட தாழ்ச்சி உயர்ச்சி சொல்ல பாவம் சொன்னாரே, அதை போல கல்விக்கூடத்திலிருந்தே இது போன்றிருக்கிற சமூக ஊடகங்கள் சாதிய கட்டமைப்புகளை உடைக்கக்கூடிய அறிவியலை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த சட்டமும் அதே நேர்மையான விசாரணையும் நீதிமன்ற தீர்ப்பும் அதோடு சேர்ந்து சமூகத்துல ஒரு சாதியற்ற சமூகத்தை உருவாக்க முடியும். ஆகவே இந்த சட்டம் என்பது கட்டாயமாக இன்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து கொண்டு வரப்பட வேண்டும். ஒன்று, வாக்கு வங்கிக்காக இதை கொண்டு வர மறுத்தால் திமுக ஆட்சியினுடைய ஒரு கரும்புலி என்றுதான் நான் சொல்லுவார்.
கண்டிப்பா சார். சார், இந்த வழக்குல ஆரம்பத்துல கவின் உடலை வாங்க அவங்களுடைய பெற்றோர்கள் மறுத்ததே அவங்களுடைய அம்மா அப்பா இருவர்களையும் கைது செய்யணும், செஞ்சாதான் நாங்க வந்து கவினுடைய உடலை வாங்குவோம் அப்படின்னாங்க. அவங்க அப்பாவை கைது செஞ்சுட்டாங்க. தற்போது வரைக்கும் அவங்க அம்மா வந்து கைது செய்யப்படாமல் நீடிப்பதற்கான காரணம் என்ன சார்?
அதுதான் நீங்க சொன்னது ஒன்றுதான். தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த களத்துக்கு போயிருந்த போதுதான் அவங்க அப்பாவை கைது பண்ணாங்க. அப்பொழுதும் கூட அம்மாவை கைது பண்ணல. நாம் என்ன சொல்றோம்னா, அந்த முதல் தகவல் அறிக்கையிலேயே அம்மாவுடைய பேரும் இருக்குது, ரெண்டு பேரும் சதி செய்தாங்கிற வார்த்தை இருக்கிறது. அப்படி இருக்கிற போது ஏன் கட்டாயமா நீ அவனுக்கு கைது பண்ணக்கூடாது? ஒரு காவல்துறையை ஆக இருந்தாலும் கூட அவர் தவறு செய்தால் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டியதுதான். அதைத்தான் கண்ணகி முருகேசன் வழக்குல வந்து 22 ஆண்டுகளுக்கு நடக்கக்கூடிய ஒரு கொடுமையை அந்த விசாரணை நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஒரு காவல்துறை அதிகாரி வந்து இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதுன்னு தெரிந்த பின்னாலும் கூட நடவடிக்கை எடுக்காம பொய் வழக்கு போட்டார் அவங்க மேல. அப்ப அவருக்கு கொடுத்திருக்கிற தண்டனைக்கு பிறகாவது இதுல அப்படி இல்லை, நேரடியாக சம்பந்தப்படுறாங்க பெற்றோரே. ஒரு காவல்துறை அதிகாரியே அதிகாரமும் சாதியும் கலந்திருக்கிற ஒன்றுதான் இந்த கவினுடைய படுகொலை. ஆகவே அவங்க அம்மாவை கைது பண்ணிருக்க வேண்டும். அப்படி பண்ணாம இருப்பது என்பது சரியானதல்ல. அப்படி இப்ப வந்து காவல்துறை எடுத்து விசாரிச்சிருக்காங்க. விசாரித்த பின்னால முறையான விசாரணை இல்லை என்று சொன்னால் அதை நாங்க வந்து நீதிமன்றத்திலேயோ அந்த வழக்கை மாற்றுவதற்கோ உரிய முயற்சி செய்வோம்.
சார், இந்த கோகுல்ராஜ் வழக்கை பொறுத்தளவுல பல்வேறு கட்டங்களுக்கு பிறகு பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு ஒரு நீதி கிடைச்சது. அது போன்ற ஒரு நீதி இன்னைக்கு இந்த கவின் கொலை வழக்குல கிடைக்குமா? இந்த வழக்கின் விசாரணை சரியான பாதையை நோக்கி தான் போயிட்டு இருக்கா சார்?
கண்டிப்பா அதுக்காக தான் நான் ஒத்துக்கிட்டேன். அவரை வந்து தொலைபேசியில வந்து திரும்ப அவர்கள் போயிருந்த போது மக்கள் மத்தியில் அவர் பேசுகிற போது அவங்க அப்பா தொலைபேசியில என்னை தொடர்பு கொண்டு கேட்டாரு, இந்த வழக்குக்கு நீ வரணும்னு சொன்னாரு. நான் சொன்னேன், நாங்க இந்த மாதிரி ஒரு வழக்கறிஞராக வந்து we should not solicit the case always. எப்பயுமே வந்து வழக்கு குடுன்னு நான் கேட்கக்கூடாது. ஆனா இது போன்ற விஷயத்துக்கு போராடுகிறோம் நாங்க எப்பயுமே. ஆகவே நீங்க சட்டப்படி விதிப்படி நீங்க மாவட்ட ஆட்சியருக்கு வந்து மனு போடுங்க. மனு போட்ட பிறகு நான் வந்து நீதிமன்றத்துல வழக்கறிஞரா வந்துடுவேன் ஒப்புதல் தெரிவித்து. ஆனாலும் கூட இந்த வழக்கை பொறுத்தவரை நிச்சயமாக நாம ஒரு இது சமூக நீதி போராட்டம் மட்டுமல்ல, பெண்களுக்கான சமூக உரிமை கிடைக்கிற போராட்டம். அந்த போராட்டத்துல வந்து ஒரு பொது உடைமை வழக்கறிஞராக, ஒரு மனித உரிமை வழக்கறிஞராக நான் நிச்சயமாக நான் செயல்பட்டு எப்படி கோகுல்ராஜ் கேஸ் செஞ்சப்போ அதே போல இன்னைக்கு இன்னும், ஏன்னா இன்னைக்கு ஊடகங்களுடைய நல்ல வெளிச்சங்கள் இருக்கு போறாமே, அதையும் பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு விஞ்ஞான பூர்வமான தொழில்நுட்பம் இருக்குது. இன்னைக்கு டெக்னாலஜி என்பது வந்து இன்வெஸ்டிகேஷன் பயன்படுது. இதை ரெண்டையும் பயன்படுத்தி இந்த வழக்கை வந்து கொண்டு வந்து யாரெல்லாம் இது வந்து surjith மட்டுமல்ல, அவர் பெற்றோர் மட்டுமல்ல, பின்னால் இருக்கக்கூடிய சக்திகளை போராட்டத்தையும் நீதிமன்றத்தின் முன்னால் நிற்க வைத்து தண்டிப்பதற்கான முறையில நாங்க போராடுவோம். கண்டிப்பா.
கண்டிப்பா சார். இந்த சிபிசிஐடி வந்து காவல்ல எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீதிபதி தரப்புல கேள்வி கேட்க போது பட்ட போது surjith தரப்பு வழக்கறிஞர் தரப்புல அது கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு என்ன வாதங்களை முன் வச்சாங்க சார்?
இப்ப நான் வந்து அதை பத்தி கமெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து இன்வெஸ்டிகேஷன் இருக்கிற போது நான் ஒரு வழக்கறிஞராக சிறப்பு வழக்கறிஞராக வருகிற போது சொல்லக்கூடாது. ஆனா இந்த காவலுக்காக எடுத்து விசாரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, விசாரிக்கப்பட்ட பின்னால நான் வந்து கலந்து கொண்டு அதுக்கான கருத்தை சொல்லுவேன். இப்ப என்னால சொல்ல முடியாத நிலையில்.
இறுதியான ஒரு கேள்வி சார். அனைத்து தரப்புல இருந்தும் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கொண்டு வரப்படணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வலுவாக முன்வைக்கப்படுகிறது. இருந்தாலும் தொடர் ஒரு மௌனமான ஒரு சூழலும் இருக்குது. அந்த தனி சட்டம் கொண்டு வருவதில் சிக்கல் ஏதும் இருக்குதா சார்?
அது நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப சரியானது. அது வந்து இந்த கட்டத்தை ஒரு மௌனம், கள்ள மௌனம் மாதிரி நான் பார்க்கிறோம். வேற யாரோ இல்லை, சாதிக சக்தியை ஊக்கப்படுத்தக்கூடியவர்களை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனா அரசியல் சாசனத்தை தூக்கி பிடித்துக்கிட்டு சமத்துவத்தை பேசுகிறவர்கள், சமூக நீதியை பேசுகிறவர்கள், இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகிறவர்கள், அது மட்டும் இல்ல பெண் விடுதலைக்காக போராடுகிறவர்கள் சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த தனிச்சட்டத்தை கொண்டு வரக்கு தவிர்ப்பது என்பது எக்காலத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனாலும் கூட மக்கள் சக்தி தான் பெரியது. இன்னைக்கு வந்து சாதாரண உழைக்கிற மக்கள் இன்னைக்கு பாகுபடுத்தப்பட்டு அவருடைய சாதிகளால் பிரிக்கப்பட்டக்கூடிய ஒரு படி அசத்து இருக்கக்கூடிய இந்த சமூகத்துல இவங்களை உடைப்பதற்கான முறையில மக்களுடைய எழுச்சி என்பதும் விழிப்பு தான் முக்கியம். அது நிச்சயமாக வந்து எல்லாத்தையும் செய்ய வைக்கணும் கருதுறோம். அந்த அடிப்படையில வந்து நாம் தொடர்ந்து போராடுவோம்.
கண்டிப்பா சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
Attica, India's #1 trusted gold buyers. We release pledged gold instant cash payment.